மறைந்த நடிகர் குமரிமுத்துவின் இன்னொரு முகம். ஒன்னரை கண்ணு யூனிக்கான சிரிப்பால செவன்டிஸ் டைம்ல இருந்து டூ கே வரைக்கும் ரசிகர்களை இம்ப்ரெஸ் பண்ணவர் தான் காமெடி நடிகர் குமரிமுத்து. பல மொழிகள்ல எழுநூத்தி இருபத்தி எட்டு படங்களுக்கு மேல நடிச்சாரு. அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இது நம்ம ஆளு, மௌனம் சம்மதம், ஈரமான ரோஜாவே, முத்து, இந்து, கோழி கூவுது, ஆணழகன் உள்ளிட்ட படங்கள்ல சூப்பரா நடிச்சிருப்பாரு. சினிமாவையும் தாண்டி திமுகவுல முக்கிய பொறுப்புல இருந்த குமரிமுத்து உடல்நல குறைவு காரணமா தன்னுடைய எழுபத்தைந்தாவது வயதுல உயிரிழந்தாரு. குமரிமுத்து புண்ணியவதி தம்பதிக்கு நான்கு குழந்தைகள் இருக்காங்க. இவங்கள மகள் எஸ்தர் லேட்டஸ்டா ஷேர் பண்ண விஷயம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவங்க பேசும்போது, என்னோட அப்பா தான் சம்பாதிக்கிற பணத்துல பாதிய கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்துட்டு மீதியை தான் வீட்டுக்கு எடுத்துட்டு வருவாரு. எங்களோடது வசதியான குடும்பமா இல்லைனாலும் எங்களை மகிழ்ச்சியா வளர்த்தாரு. என்னோட அப்பா சினிமாவில இருந்ததால எனக்கு சீரியல்ல நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. நானும் சரி நடிக்கலாம்னு யோசிச்சு அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டபோது எனக்கு ஒரு பாட்டில் விஷம் வாங்கி கொடுத்துட்டு நீ நடிக்க போன்னு சொன்னாரு. அவரை பொறுத்த வரைக்கும் எங்க வீட்டுல இருக்கிற பெண்கள் நடிக்க கூடாதுன்னு நினைச்சதா ஷேர் பண்ணாங்க எஸ்தர். அவருடைய பார்வையில.